மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் செப்டம்பர் மாதம் 2024. புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த வருடம் செப்டம்பர் மாதத்தில் நவ கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல செப்டம்பர் மாதத்தோட கிரக நிலையில் பார்ப்போம். வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்கள் இந்த மாதத்தில் எந்த பெயர்ச்சியும் அடையவில்லை. செவ்வாய், புதன், சுக்கிரன், சந்திரன், சூரியன் ஆகிய 5 கிரகங்கள் மட்டுமே இந்த மாதத்தில் பெயர்ச்சி அடைகின்றன. ராசிக்கு 4ஆம் வீட்டில் கேதுவும், 9ஆம் வீட்டில் வக்ர சனியும், 10இல் ராகுவும், 12இல் குருவும், இப்படி வருட கிரகங்கள் அனைத்தும் இருக்கிறார்கள். இனி பலன்களை பார்ப்போம். உங்கள் ஜென்ம ராசியில் செவ்வாய் இருக்கிறார். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மிதுன ராசியில் பிறந்த ஆண்களுக்கு பெண் நண்பர்களின் நட்பு இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோல மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு ஆண் நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த காலத்தில் நீங்கள் நிதானமாக இல்லாவிட்டால் கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொள்வீர்கள். எச்சரிக்கையாக இருங்கள். கலைஞர்களுக்கு, கலைத்தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். வாய்ப்புகளின் மூலம் வருமானமும் அதிகரிக்கப் போகிறது. வாய்ப்புகள் வேண்டி நீங்கள் அதிக பிரயாணங்களை செய்வீர்கள். மற்றவர்கள் கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதன் மூலம் அல்லது கலை நிகழ்ச்சிகளான நாடகம், இசை நிகழ்ச்சிகள் ஆகியவை கண்டு களிப்பதற்காக அடிக்கடி பயணம் செய்வார்கள். விவசாயம், மின்சாரம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். சொந்த தொழிலுக்காக கடன் கேட்டு விண்ணப்பித்துள்ள மிதுன ராசிக்காரர்களுக்கு கடன் இம்மாதம் கிடைக்கும். உங்களுடைய மூத்த சகோதரன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். வேலை தேடும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிக சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கோ பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ராசி அதிபதி புதன் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். பணவரவுக்கு சற்றும் குறைவிருக்காது. செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு மேல் புதன் ராசிக்கு 3ஆம் வீட்டிற்கு செல்வதால் உங்களது வீரம் வீரியம் அதிகரிக்கும். இருந்தாலும் எதிரிகளால் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுவிடுமோ என்று அஞ்சுவீர்கள். உங்களுடைய தாயாருடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம் அல்லது தாயாரின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். மாத கடைசியில் புதன் கன்னிராசிக்கு சென்று உச்சம் பெறுவதால் அதிகபட்ச நன்மைகளை உங்களுக்கு இந்த மாதத்தில் புதன் வாரி வழங்கப் போகிறார்.
உங்களுடைய ஆரோக்கியம் மாத இறுதியில் அதிகரிக்கும். உங்கள் உடலில் இருந்து வந்த வலி வேதனைகள் அனைத்தும் தீர்ந்து முழு ஆரோக்கியத்தை அடைவீர்கள். பள்ளிகளில் பயிலக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் சாதனையாளராக திகழ்வார்கள். தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். புதிய வீட்டு மனை அல்லது வீடு வாங்கும் வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவார்கள். வீட்டை அலங்காரம் செய்வார்கள், அழகுபடுத்துவார்கள். ஏதாவது ஒரு அசையா சொத்தை இந்த மாதத்தில் வாங்குவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளது. ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சூரியன் ஆட்சி பெற்றிருப்பதால் செப்டம்பர் மாதத்தின் முதல் பகுதியில் அரசாங்க வழியில் ஆதாயம் கிடைக்கும். அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்கும். எப்படிப்பட்ட கடுமையான நோயினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து நிவாரணம் பெறுவீர்கள். எதிரிகளை கண்டு முதலில் அஞ்சினாலும் அதிக வேகத்துடன் அவர்களை தாக்கி அழிப்பீர்கள். எதிரிகள் என்று குறிப்பிடுவதால் குஸ்தி போட்டு அழிப்பது என்று அர்த்தமில்லை. வேலை செய்யும் இடத்தில் நம்முடனே வேலை செய்து கொண்டு நம்மையே போட்டுக் கொடுப்பவர்கள் மறைமுக எதிரிகள். அதுபோல தொழில் போட்டியிலும் மறைமுக எதிரிகள் உண்டு. உங்களது வீரமும் அறிவும் இணைந்து செயல்படுவதால் அவர்களால் உங்களிடம் தாக்குப்பிடிக்க முடியாமல் ஓடிவிடுவார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் தனது சொந்த வீடான துளாராசிக்கு சென்று விடுகிறார். பெண் குழந்தை வேண்டி காத்திருந்த மிதுன ராசியருக்கு பெண் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இருந்தாலும் குழந்தை செல்வம் ஏதாவது ஒரு வகையில் கிடைத்தே தீரும். சுகஸ்தானமான நாலாம் வீட்டில் கேது இருப்பதால் கிடைக்கும் பாதிப்புகளை குரு தனது பார்வையால் தடுத்து விடுவார். குருவின் பார்வை ராசிக்கு 4, 6, 8 ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. வேலை இல்லாத மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு ஒரு தனவரவு இருக்கப் போகிறது. ராசிக்கு 9ஆம் வீட்டில் சனி இருப்பதால் உங்களுடைய தந்தைக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் சனி வக்ரமாக இருப்பதால் தந்தைக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. தந்தையாருடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படாது. பாக்கியங்களை பெறுவதில் உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்கப் போவதில்லை. உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கி தேர்வில் வெற்றி பெறுவார்கள். ராசிக்கு 10ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் உங்களது புகழும் செல்வாக்கும் உயரும். விஐபிக்கான அறிமுகம், அதாவது விஐபிகள், முக்கியஸ்தர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால் உதவியும் கிடைக்கும். வேலையில் இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலையை விட்டு விடுவார்கள் அல்லது வேலையை விட்டுவிட்டு புதிதாக அவர்களை தொழில் தொடங்குவார்கள். ஒரு சிலர் வேலை செய்யும் இடத்திலேயே முதலாளியாகவும் வாய்ப்பு உள்ளது. இந்த செப்டம்பர் மாதத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய 4 கிரகங்களும் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை அள்ளி வழங்க தயாராக இருக்கிறார்கள். உங்களது இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நன்றி, வணக்கம்.